நமசிவாய. வருகின்ற பௌர்ணமி வந்து பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே நான் வந்து பார்த்தோம்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை ராகு காலத்தில் செய்யுங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த ஒரு நாள்லேயும் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் நான் இது வரைக்கும் கொடுத்துருக்கக்கூடிய எவ்வளோ மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் இருக்கு, அதில் ஏதாவது ஒன்றை வந்து இந்த ஒரு நாளிலே பௌர்ணமியிலே செய்து வந்தீர்கள் என்றாலும் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஏதாவது எழுதுறதுக்கு உண்டான நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்தாலுமே இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயம், வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். அது ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. வரலட்சுமி விரதம் இந்த ஒரு நாளிலே, வரலட்சுமி விரத நாளிலே அஷ்டலட்சுமிகளும் வந்து தயாரா இருப்பாங்களாம். நமக்கு வந்து என்னென்ன மாதிரியான ஒரு வரங்களை கேட்டாலும் அவர்கள் வழிபடக்கூடியவர்களுக்கு அந்த வரங்களை கொடுப்பதற்கான ஒரு விஷயமாக தயாராக இருப்பார்களாம். அதனால அதை தவற விடாதீர்கள். கோயில் அப்படின்ற மாதிரியான விஷயமாக போய் நம்ம ஏதாவது ஒரு மந்திரம் சொல்ல வேண்டும், கோயிலில் போயிட்டு சும்மா நம்ம கூட்டமாக இருக்கு நம்ம அதை பார்த்துட்டு வர்றதுங்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. வீட்டிலேயே நீங்கள் வந்து ஏதாவது மந்திரங்களை சொல்லி வழிபடுவது அப்படின்றதும் சரி, அந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகவும் அதோடைய மந்திரங்கள் எல்லாமே நம்ம பரிகார ஸ்தலம் சேனலில் கொடுத்துருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அது தவிர முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்து பொதுவாகவே தினசரியே நம்ம வந்து எப்படி அபிஜித்த முகூர்த்தமோ அது மாதிரி நிஷித்த முகூர்த்தம் என்று இரவு நேரத்தில் ஏதாவது 11:45 இருந்து வரக்கூடிய முகூர்த்தத்தை பற்றி, இரவில் வரக்கூடிய முகூர்த்தத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். அந்த நேரத்தில் சிவ வழிபாடும் லட்சுமி வழிபாடும் அதிக பலன் தரும்னு இந்த ஒரு நாளிலே அதை செய்யறதுக்கு தவறி விடவே தவறி விடாதீர்கள். ரொம்ப ரொம்ப அதிக பலன் தரக்கூடியதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வரக்கூடியது அந்த பௌர்ணமி டைம் தான். நீங்கள் வேற ஏதாவது மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் பண்ணுறதுனா பண்ணிட்டு அது இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து பண்ணலாம். நிஷித்த முகூர்த்தத்தில் செய்ய வேண்டிய முறைகள் நிறைய கொடுத்துருக்கேன். அப்படி இல்லாதவங்க வந்து பார்த்தோம்னா மகாலட்சுமி வழிபாடு அப்படின்றது அந்த ஒரு டைம்லையும் நீங்கள் செய்துட்டு வர்றது, மகாலட்சுமிக்கு அஷ்டோத்திரம் சொல்வது, முக்கியமாக மகாலட்சுமியுடைய அஷ்டகம் சொல்லுவது, இந்திரன் அருளிய மகாலட்சுமி அஷ்டகத்தை கூறுவது, 3 முறை கூறுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸ்ரீசூக்தம் அந்த நேரத்தில் கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். முடிஞ்சதுன்னா அது பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாளிலே ஆஃப்டர் சன்செட், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மணிக்கு மேலே, 6, 6:15க்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு 3 முக்கியமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அந்த விஷயங்களை செய்தீர்கள் என்றால் நம்ம வந்து இந்த ஒரு நாளில் நம்ம வேற ஏதாவது ஒரு புது மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயமா இல்லாமல் சிம்பிளாக நீங்கள் வந்து செய்யக்கூடியது ஒரு பக்கத்தில் தெய்வ அருள் அப்படின்ற மாதிரியான விஷயமும் கிடைக்கும் அதிகமாக, அதே நேரத்திலே வந்து பார்த்தோம்னா கர்ம வினையும் நீங்கும், பணமும் அதிகமாக வரும், செல்வம் வந்து நிரந்தரமாக சேரும். சில நாட்களிலே நாம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது பல காலங்களுக்கு தொடர்ந்து வரும். எப்படி நமக்கு வந்து அபிஜித் முகூர்த்தத்துல இந்த மாதிரி நிஷித்த முகூர்த்தத்துல செய்யறது, அப்படியே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்த நாளே இருக்கு, நட்சத்திர நாள், அபிஜித் நட்சத்திர நாள்ல செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அக்ஷய திருதியை செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நவராத்திரி நேரத்தில் செய்வது அப்படின்றதெல்லாம் எப்படி பலன் தருமோ அது மாதிரி தான் இது நீண்ட நாட்களுக்கு வரக்கூடியதா இருக்கும். 3 விஷயங்கள் செய்ய வேண்டியது சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு 8 வயசு, அதாவது 6 வயதிலிருந்து 8 வயதுக்குண்டான ஒரு பெண்ணாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியது, பெண் குழந்தையாக. அந்த பெண் குழந்தை வந்து எப்படியா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழை பெண் குழந்தையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான அவசியம் கிடையாது. உங்க வீட்டு பெண் குழந்தையாகவோ உங்க ரிலேட்டிவாவோ இல்லாம எதிர்த்த வீட்டு பக்கத்து வீடு அப்படியா இருந்தாலும் சரி, ஏழை குழந்தைகளா இருந்தால் ரொம்ப நல்லது. பட் அது மாதிரி கிடைக்கலன்னா சொல்றேன், உங்களால் அந்த டைம்ல தேட முடியலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். வஸ்திரம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா பட்டு பாவாடை சட்டை அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுது. பட்டு பாவாடை இருந்தாலும் பாவாடை சட்டை வாங்கி கொடுக்க முடியுதுன்னா வாங்கி கொடுக்கலாம். மனம் இருந்தால் பட்டு பாவாடை சட்டையை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளாத் அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு வஸ்திர தானம் அப்படிங்கிறது 6லிருந்து 8 வயதுக்குள் இந்த குழந்தைக்கு நீங்க வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து அதீத பலன் தரக்கூடியதாக இருக்கும். வெறும் வஸ்திரத்தை மட்டும் கொடுக்காம ஏதாவது இனிப்புகளையும் சேர்த்து கொடுங்க. இனிப்பு அப்படின்னு ஏதாவது சாக்லேட் வாங்கி கொடுத்துறாதீங்க. நிறைய இந்த இனிப்பு பண்டங்கள் இருக்கின்றன. ஆர்கானிக்லேயே வந்து பார்த்தோம்னா வீட்லேயே செய்யறது இந்த மாதிரியான இனிப்பு பண்டங்கள் நிறைய இருக்கு. ஆன்லைன்லேயே கூட விற்கிறாங்க. இமீடியட்டாகவே வரக்கூடியதெல்லாம் இருக்குது. அந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் அது மாதிரி ஏதாவது கிடைச்சதுன்னா கூட வாங்க. இல்லை உங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சதை கூட நீங்கள் கொடுக்குறது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். முடிந்தால் அந்த குழந்தை உங்கள் வீட்டிற்கு வந்து வாங்கி கொண்டு சென்றால் அது வந்து இன்னுமே அதிக பலன். அது ஏழை குழந்தையாக இருந்தாலுமே சரி, அல்லது வந்து உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையாக இருந்தாலும் யாராவது உங்ககிட்ட சொல்லி அனுப்பி அவங்களை நீங்கள் கூட்டிகிட்டு வர சொன்னாலும் சரி, அதுக்குண்டான பலன் அப்படின்றது கிடைக்கும். கண்டிப்பாக இதை செய்யாமல் தவறிவிடாதீர்கள். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே இதை செய்வதற்குண்டான பலன் பன்மடங்காக பெருகும். பொதுவாகவே இந்த மாதிரி செய்யறது வந்து நல்ல பலன் தான் கிடைக்கும்னா இந்த ஒரு நாளில் நீங்க செஞ்சீங்கன்னா பல மடங்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அடுத்ததாக இரண்டாவதாக அந்த 6 மணிக்கு மேலேயே நீங்க வந்து ஈவினிங்ல இந்த 3 விஷயமே ஈவினிங் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்க இந்த குழந்தைக்கு வந்து நான் வெளியில போயிட்டு தான் நான் சில விஷயங்கள் செய்ய முடியும், வெளியில இருப்பேன் அப்படின்னா நீங்க வெளியிலேயே பாத்தீங்கன்னா அது மாதிரி கூட நீங்க வந்து வெளியிலேயே கொடுத்துடலாம், தப்பு கிடையாது. வீட்டில் வந்தால் இன்னும் நல்ல பலன் அப்படின்னு சொன்னேன், அவ்வளவுதான். ஸோ இப்போ வந்து இரண்டாவது விஷயம் என்னன்னா, ஒரு வைதீகருக்கு, அதாவது வைதீகருக்கு அப்படின்னா இந்த வேதங்கள் கூறக்கூடிய வாயாக இருக்கக்கூடியதாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சிவன் கோவிலே இருக்கக்கூடிய பிரீஸ்டுக்கோ அல்லது நாராயணர் கோயிலே இருக்கக்கூடிய பிரீஸ்டுக்கோ செஞ்சீங்கன்னா பலன் பல மடங்கு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பைனாப்பிள் இருக்கு இல்லையா, பைனாப்பிள் வாங்கி கொடுக்கறது. அது கூட வந்து பார்த்தோம்னா தேங்காய், வேற ஏதாவது ஒரு காய் வகைகள், காய் என்று முடியும் அல்லவா, அதாவது தேங்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், துவரக்காய், இந்த மாதிரி ஏதாவது காய், என்னெல்லாம் காய், காய் பேர்லாம் அதிகமாக தெரியாது. ஸோ அது மாதிரி இருக்க காயெல்லாம் அதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுல ஏதாவது உங்களால் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது தாம்பூலம் வச்சது தேங்காய் கண்டிப்பாக வைக்க வேண்டியது. முக்கியமாக இந்த காய்களில் வந்து பார்த்தோம்னா காய் அப்படின்னு முடியலைன்ற முடியுதோ முடியலையோ நம்ம வந்து தக்காளி இருக்கு இல்லையா, தக்காளி காய் தான் அது ஆக்சுவலாக. தக்காளியும் நீங்கள் வாங்கி கொடுக்கறது. காய் அப்படின்னு சொன்னேனே அப்படின்றதுக்காக நீங்கள் தக்காளியை வந்து பழுக்காதான் வாங்கி கொடுத்துறாதீங்க, பழுத்ததாகவே வாங்கி கொடுங்க. அதுவும் வாங்கி கொடுங்க. அது கூட ஒரு பைனாப்பிள். இது வந்து ரொம்ப ரொம்ப சூட்சுமமாக உங்களுக்கு பலனை உடனுக்குடன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது நீங்க இதெல்லாம் கொடுக்குறீங்களா, தட்சணை கண்டிப்பாக ஏதாவது வைக்கணும், அது வந்து வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முறை இருக்கிறது. அது நீங்க என்ன பண்ணலாம், ஒரு 11 ரூபா வைக்கலாம். ஸோ இப்போ இந்த கோயிலில் போயிட்டு இது மாதிரி கொடுத்தா அவங்க ஏதாவது வாங்கிப்பாங்களா, அவங்க ஏதாவது நினைச்சுக்க மாட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றுமே நினைச்சு கொள்ள மாட்டார்கள். சிறிதளவு வாங்கி கொடுத்தா போறோம். நான் சொன்ன எல்லா காய்கறியும் நீங்க வாங்கி கொடுக்கணும்னு இல்லை. ஒரு தேங்காய், இது வெத்தலைப்பாக்கு, பழம் ஒரு ஆசீர்வாதம் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் நீங்கள் வந்து கைகூப்பி ஒரு ஆசீர்வாதம் என்னை வாழ்த்துங்கள் அப்படின்ற வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் வந்து வரலட்சுமி விரதத்துக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியும் வேற ஏதாவது ஒரு காய் இருந்தால் அந்த காயை வச்சு ஒரு தட்சணையை வச்சு கொடுத்துட வேண்டியதான். அது சிம்பிளான விஷயம். மூன்றாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, ஈவினிங் டைம்ல ஏதாவது ஒரு கோவிலிலே இருக்கக்கூடிய ஒரு பசுமாட்டிற்கோ அல்லது வெளியிலே நீங்கள் பார்க்கலாம், பசுமாடு தமிழ்நாட்டில் பஞ்சமே கிடையாது. ஸோ அது மாதிரியான ஒரு பசுமாட்டிற்கு நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமானது வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழமாக இருக்க வேண்டும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மாதுளை, மாதுளை ஒரு மாட்டிற்கு 3 மாதுளையாவது நீங்கள் கொடுக்க வேண்டியது. இதை பிரித்து கொடுத்தீங்கன்னா நல்லது, அது முழுசா அப்படியே கொடுக்காம அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. அது மாதிரியான ஒரு விஷயமாக ஒரு மாட்டிற்கு 3 மாதுளை வீதமாக உங்களால் எவ்வளவு மாட்டு கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். முடியாதுன்னா ஒரே ஒரு மாட்டுக்கு கொடுத்தாலும் சரி, 3 மஞ்சள் வாழைப்பழம், 3 மாதுளை. மாதுளைங்கிறது சின்ன மாதுளையா இருந்தாலும் சரி, பெரிய மாதுளையா இருந்தாலும் சரி, 3 மாதுளை அதை எடுத்து பிரிச்சு பிரிச்சு 3 திருண்டு மொட்டுக்கலான்னு கேட்டுறாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட மூக்கு கூட பத்தாது. அதனால அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்கள். நீங்கள் கையால் கொடுக்கணும் பசுமாட்டுக்கு. பசுமாட்டுக்கு நீங்கள் கையால் கொடுக்கும்போது உங்கள் காலிலே செருப்பு இருக்கக்கூடாது. உங்கள் கையே அது வந்து நக்கினா ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த 3 விஷயங்களையுமே நீங்கள் இந்த ஒரு பௌர்ணமிக்கு செய்தீர்கள் என்றால் அதனுடைய பலன் அப்படிங்கிறது பல்வேறு தினங்களுக்குமே உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நான் சொன்ன மாதிரி மல்டிபிள் பெனிஃபிட்ஸ், தெய்வ அருள் கூடும், தானம் செய்த பலன் கிட்டும், கர்ம வினை நீங்கும், பணம் தேடி வரும். நம சிவாய.